வணக்கம். இதுதான் துத்தி செடி. இந்த பாருங்க, இதுங்களா காய் வந்து ரொம்ப ரொம்பமாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா பூ வந்து சூரியனை பார்க்காம கீழே தான் தொங்கிட்டு இருக்கு. கவுந்து கவுந்து இருக்கு பாருங்க. உள்ள பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள கலர் வித்தியாசம் இருக்குது. தொட்டாவே இப்படி இருக்க வேண்டிய பூ இப்படி இருக்கு. முதல்ல இதே வகையில் இன்னொரு இருக்கு பாருங்க. இந்த செடி வேற மாதிரி இருக்குது. அதே போல் தான் அந்த பூவும் மேலே சூரியனை பார்க்காம கவுந்துருக்கு. இந்த வந்து காய் வந்து இப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு வகை துத்தி போல பாருங்க. இது என்னன்னு தெரியல, ஒரே இடத்துல இந்த மாதிரி இருக்கு. பூ பாருங்க, பூ பூத்தது கீழே காய் பூரா கவுந்து கிடக்கு. வெயிட்டுக்கு நினைக்கிறேன் பாருங்க. தலை வணங்கா பூ உள்ள துத்தி செடி. சார் தலை வணங்கிருச்சு பாருங்களேன். இன்னும் வேலி போகிற பக்கத்தில் மற்றும் புதரா இருக்கிற இடத்துலலாம் இந்த செடி வந்து வளரும். பூ பாருங்க.